இரண்டு மில்லியனை கடந்த சுற்றுலா பயணிகளின் வருகை என்பது அந்த செய்திக்கு இவ்வாறு தலைப்பிடப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இருபது லட்சமாவது சுற்றுலா பயணி நேற்று காலை பத்து நாற்பத்தி ஒன்பது மணி அளவில் மணியளவில் பாங்காக்கில் இருந்து யூஎல் நானூற்று மூன்று என்ற விமானம் ஊடாக பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தார் என்பதாக அந்த செய்தி இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
இது அடிக்கிறது கரெக்டா இது அடிக்கல.
இதன் பிரகாரம் ஐந்து வருடங்களுக்கு பின்னர் இவ்வாறான இவ்வாண்டு சுற்றுலா பயணி எண்ணிக்கை அதிகரித்து வந்திருக்கின்ற விடயங்கள் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
இல்லை.
எனவே இந்த இந்த விடயம் மிக முக்கியமான செய்தியாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இலங்கைக்கு சுற்றுலா பயணிகளுடைய வருகை அதிகரிப்பு என்பது நாட்டினுடைய பொருளாதாரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான விடயமாக நாங்கள் மைல்கல்லாக அது இருக்கும். எனவே நேற்று தினம் இருபது இருபது அதாவது இருபது லட்சமாவது சுற்றுலா பயணி பாங்காக்கிலிருந்து நேற்று தினம் நாட்டுக்கு வருகை. நேற்று தினம் நாங்கள் இரவு நேர செய்தி அறிக்கையிலும் அது தொடர்பான செய்திகளை நாங்கள் விரிவாக வழங்கியிருந்தோம். எனவே இவ்வாறு சுற்றுலா பயணிகளுடைய அறிக்கை எண்ணிக்கை அதிகரிப்பது நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு மேலும் இன்னும் வலு சேர்க்கின்ற விடயங்கள். இருபது லட்சமாவது சுற்றுலா பயணியை வரவேற்பதற்கு சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்கவுடன் சுற்றுலாத்துறை மேம்பாட்டு பணியகத்தின் தலைவர் புத்திக ஹேவாவசம் ஆகியோர் நேற்று தினம் விமான நிலையத்துக்கு சென்றிருந்தார்கள். சுற்றுலா பயணியை வரவேற்கும் முகமாக விசேட நிகழ்வொன்றும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஸ்கில் ரூட் லோன் இல் இலங்கை சுற்றுலாத்துறை மேம்பாட்டு பணியகம் ஏற்பாடு செய்திருந்தது. எனவே வருடாந்த சுற்றுலா பயணிகளின் வருகை இருபது லட்சத்தை தாண்டுவது இது நான்காவது சந்தர்ப்பமாகும். இதற்கு முன்னர் இருபது லட்சத்தை தாண்டிய இருப்பது இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி பதினேழு, இரண்டாயிரத்தி பதினெட்டு ஆகிய வருடங்களிலாகும். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு பின்னர் வருடம் ஒன்றில் அதிக சுற்றுலா பயணிகள் வருகை தந்திருப்பது இந்த வருடத்தில் தான் என்பது முக்கியமான செய்தியாக இருப்பதை நாங்கள் காணலாம். டிசம்பர் மாதம் முதல் இருபத்தாறு இந்த டிசம்பர் மாதத்தினுடைய முதல் இருபத்தாறு நாட்களுக்குள் ஒரு லட்சத்து தொன்னூற்றி ஐயாயிரத்து நூற்று இருபத்தி ஏழு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகின்றிருப்பதோடு டிசம்பர் முப்பத்தோராம் தேதி நள்ளிரவாகும் போது சுற்றுலா பயணிகளின் வருகை இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்தை தாண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இதற்கு முன்னர் ஒரு மாதத்துக்குள் சுற்றுலா பயணிகளின் வருகை இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி மாதம் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்தை தாண்டி இருந்தது. தற்போது அது இரண்டு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து முப்பத்து மூன்று பேர் வருகின்றிருக்கின்ற விடயங்கள் பிரதானமாக சுட்டிக்காட்டத்தக்கது. ஈஸ்டர் தாக்குதல், கோவிட் தொற்று மற்றும் பொருளாதார நெருக்கடி போன்ற காரணங்களால் சுற்றுலாத்துறை வீழ்ச்சி அடைந்த நிலையில் புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் சுற்றுலாத்துறையில் விரைவான அபிவிருத்தியை காட்டுகிறது என்பதும் முக்கியமான செய்தி. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் எதிர்கொண்டு வரும் இணையவழி விசா பிரச்சினைக்கு தீர்வும், சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கும் மேலதிக சுற்றுலா சேவைகளை மேற்கொள்பவர்கள் எதிர்கொண்டு வந்த பிரச்சனைகளை விரைவாக தீர்ப்பதற்கும் ஆளும் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்பதும் இங்கே முக்கியமான செய்தி. அதன் பிரகாரம் கடந்த மூன்று மாதங்களுக்குள் மாத்திரம் ஐந்து லட்சத்து பதினேழாயிரத்து நூற்று தொண்ணூறு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முப்பது லட்சம் சுற்றுலா பயணிகளை நாட்டுக்கு அழைப்பதுதான் மிக முக்கியமான தேவையாக இருக்கிறது அரசாங்கத்துக்கு. எனவே அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்தே வந்திருக்கிறார்கள். எனவே அதிகளவாக இந்தியா, அதுக்கு பிறகு பிரான்ஸ், அதே போல ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளிடமிருந்து சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வந்திருக்கிறார்கள். இந்தியா தான் அதிகளவு சுற்றுலா பயணிகள் வருகின்ற நாடாக, இலங்கைக்கு வருகின்ற நாடாக இருக்கிறது என்பதும் இங்கே சுட்டிக்காட்டத்தக்க விடயமாக இருப்பதை நாங்கள் காணலாம்.